வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் பாயா. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம் சமையல் குறிப்பில் இன்றைக்கி ஒரு பாயா செய்ய போகிறோம். வெஜிடபிள் பாயா. இடியாப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது நல்லா மேட்ச் ஆகும். இதுக்கு முதல்ல நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, பச்சை மிளகா ஒரு 5 எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்து சோக் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய், அதுக்கப்புறம் இந்த மசாலா பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, இது எல்லாமே ஒன்றா போட்டு இப்போ அரைச்சிக்க போகிறோம். முந்திரி பருப்பு, தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை. அடுப்பில் ஒரு பேன் வச்சு ரீஃபைண்ட் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். அது காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சமாக தான் போடுறேன். ஏன்னா ஏற்கனவே அரைக்கிறதுலேயும் அரைச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால தான் கொஞ்சம் போடுறேன். அடுத்தது வெங்காயம் அது போடுறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட். இஞ்சி ஜிஞ்சர் கார்லிக் சேர்ந்தாப்புல இருந்துச்சுன்னா போடுங்க. என்கிட்ட தனித்தனியாக இருக்குது, அதனால் தனித்தனியாகவே போடுறேன். ஜிஞ்சர் பேஸ்ட் ஒரு ஸ்பூன், கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட், குடமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு காயாக சேர்த்துடலாம். கொஞ்சம் முள்ளங்கி, ஒரு பாதி ஸ்டவ் சோ அதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கிறேன். நான் பாயாவில் இது சேர்ப்பேன், நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கிற காய்கறிகள் மட்டும் சேர்த்திங்கனாலே போதும். பீன்ஸ், கேரட், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் மெயினாக நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டாணி, கொஞ்சம் பட்டர் பீன்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவைலபிளாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் போட்டுடலாம். காய்கறிகள் எல்லாமே ஒரே மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன், சின்ன சின்ன துண்டுகளாக. குட்டி குட்டி துண்டாக நீளமாக நறுக்குனா கூட நல்லா தான் இருக்கும். இதை நல்லா ஒரு தடவை வதக்கி விடுவோம். புதினா நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்க்குறேன். இந்த புதினாவும் கொத்தமல்லியும் வதக்கிறப்பவே சேர்த்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்தது இந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். இதையும் இதில் சேர்த்துடலாம். தேவையான உப்பும் இதுலேயே சேர்த்துட்டேன். சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு தக்காளி வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இதுக்கு நிறைய சேர்க்கல. ஒரே ஒரு தக்காளி, அது வந்து சின்ன துண்டுகளாக நறுக்கி கடைசியில் தான் சேர்க்குறேன். அது வந்து வதங்க வேண்டாம், இதோடு சேர்ந்து வெந்தாலே போதும். வேக வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுறேன். எல்லாமே சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 3 விசில் வர வச்சிடலாம். குக்கரில் 3 விசில் வர வச்சு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. இன்னும் இதில் முக்கியமான ஒன்று சேர்க்க வேண்டியிருக்கு. அப்படி சேர்த்தா தான் வந்து பாயா வந்து கம்ப்ளீட் ஆகும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப திக்கான்னு சொல்ல முடியாது, அந்த கொஞ்சமாக ஒரு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து அதுலேருந்து 2 தடவை பால் எடுத்து பிழிஞ்சு ஒரு 3/4 கப் வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பு வந்து நான் பற்ற வைக்கல, அடுப்பு எரியலை. அப்படியே நம்ம குக்கர் திறந்து பார்த்துட்டு இந்த தேங்காய் பாலை சேர்த்துட்டோம். வேணும்னா கொஞ்சம் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம் இந்த பாயா வந்து. காய்கறி நல்லா குழஞ்சு மைல்டாக கொஞ்சம் நம்ம எடுத்து இப்படி ஊற்றுற மாதிரி இருக்கணும். அதான் அதோட டேஸ்ட்டே. ஸோ அந்த புதினா கொத்தமல்லி கண்டிப்பாக வதக்க வேண்டியிருக்கும். நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ எடுத்து நம்ம பரிமாறிடலாம். சுவையான வெஜிடபிள் பாயா தயாராகிடுச்சு. இட்லி, தோசை, மெயினாக இடியாப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.